ஹல்லேலூயா. ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக நம் வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளலாம்.
நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போலிருப்பேன்.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்,
அவன் லீலி புஷ்பத்தைப் போல் மலருவான்.
அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான்,
லீபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான்.
அவன் லீபனோனைப் போல வேரூன்றி நிற்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் மலருவான், இஸ்ரவேல் வளருவான். எப்ப அப்படின்னா தேவன் நமக்கு பனியாய் இருக்கும்போது. அப்படிதானே அந்த வசனம் இருக்கு. இஸ்ரவேலுக்கு தேவன் பனியாய் இருந்தாதான் அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான், அவன் லீபனோனில் இருக்கிற கேதுருவை போல ஆமாம் வளருவான். நிற்பான் இருக்கு. நான் இன்னொரு பைபிளில் பார்த்ததில் வளருவான் இருக்கு. அல்லேலூயா. இப்போ மலரணும் வளரணும் அப்படின்னா நான் போன வாரம் சொன்னேன் பனி அப்படின்னு சொன்னேன். இந்த பனிக்கு பொருள் சொன்னேன், கிருபை, கிருபையில் வெளிப்படுகிற சத்தியம் என்று சொன்னேன். அல்லேலூயா. இன்றைக்கும் அதே பணியை தான் நம்ம தியானிக்க போகிறோம். ஆனால் வேறு கோணத்தில் நம்ம தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. இந்த பனி என்பதற்கு நான் சொன்ன காலையில் வெளிப்படுகிற புதிய தேவ கிருபை, இந்த கிருபையில் வெளிப்படுகிற சத்தியம் என்று சொன்னேன். இன்றைக்கு அந்த பனிக்கு ஒப்பனையாக இன்னொரு ஒரு இடம் இருக்குது, இன்னொரு ஒரு வார்த்தை இருக்குது, நம்ம அதை வாசிக்க போகிறோம். நீதிமொழிகள் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கலாம்.
ராஜாவின் கோபம் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமானம். அவனுடைய தயை புல்லின் மேல் பெய்யும் பனி போலிருக்கும்.
அல்லேலூயா. இங்கே அந்த பனிக்கு ஒப்பனையாய் ஒரு வார்த்தை பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அது என்னன்னா தயை. என்னது? தயை. இப்போ தயை என்றால் என்ன அப்படின்னா நீங்கள் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு வெளிப்பாடு சொல்லுவீங்க. ஆனால் வேத வசனத்தில் தயை என்றால் என்ன அப்படின்னா அதே அதிகாரத்தில் 22ஆம் வசனம் படிங்க பார்க்கலாம்.
நன்மை செய்ய மனுஷன்
நன்மை செய்ய மனுஷன்
கொண்டிருக்கும் ஆசையே தயை.
கொண்டு இருக்கும் ஆசையே தயை.
தயை.
அல்லேலூயா. இப்போ தயை அப்படின்னா இப்போ இஸ்ரவேலுக்கு இந்த பனி இருக்கிற இடத்துல தயை அப்படின்னு போட்டுட்டிங்கன்னா அப்போது இஸ்ரவேலுக்கு தேவன் நன்மை செய்ய ஆசையாக இருக்கிறார்.
அதனுடைய அர்த்தம். அல்லேலூயா. ஏன் தயை என்ன? தயை என்றால் என்ன அப்படின்னா நன்மை செய்யும் ஆசை. இப்போ ஆவிக்குரிய இஸ்ரவேலராக இருக்கிற நமக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசை உள்ளவராக இருக்கிறார் அப்படின்னா நன்மை செய்யக்கூடிய ஆசை உடையவராக இருக்கிறார். அவர் நன்மை செய்தாதான் நீ வளர முடியும், நீ மலர முடியும். அல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, அவர் உனக்கு நன்மை செய்தாதான் நீ மலர முடியும், நீ வளர முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா இருக்கிறீங்களா கேளுங்க, பக்கத்தில் பார்த்து நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் வளருவீங்க, நீங்கள் மலருவீங்க. நீங்கள் இப்படியே இருக்க மாட்டீங்க, நீங்கள் இப்படியே இருக்க மாட்டீங்க. அடுத்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாங்க, அவர் ஆசைப்படுறாரு. எதுக்கு ஆசைப்படுறாருன்னா அப்படியே ஜனங்களுக்கு நன்மை செய்யணும். அல்லேலூயா. அவர் ஆசைப்படுறார். இஸ்ரவேலை எண்ணாகமம் புஸ்தகம் 24:1 சொல்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம், எனக்கு விருப்பம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆமாம், அவர் நன்மை செய்ய தான் அவர் ஜனங்களை விட்டு பிரியவே இல்லை. இந்த எழுதப்பட்ட வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, வாக்குத்தத்தம் இஸ்ரவேலுக்கு சொல்லப்பட்டது. அதுவும் இஸ்ரவேலுக்கு பிரிந்த ரெண்டா பிரிஞ்சிடுச்சு. ஒன்று வடக்கு தேசம் அப்படின்னு பிரிஞ்சிடுச்சு, இஸ்ரவேல் என்றும் யூதா என்றும் பிரிஞ்சிடுச்சு. அப்போ இந்த ஓசியா இஸ்ரவேலுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அப்போ ஆண்டவர் ஆசைப்படுறாரு. ஆனால் ஜனங்க பின்மாற்றத்தில் இருக்கிறாங்க. ஜனங்க அசிரிய தெய்வங்களை வழிபட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அது முழுமையாக வாசித்த தெரியும். தேவனை மறந்துட்டாங்க. அப்போ ஆண்டவர் நினைக்கிறாரு, என் ஜனங்களை நான் ஆசீர்வதிக்க ஆசைப்படுறேன், ஆனால் என் ஜனங்க எங்கே இருக்கிறாங்கன்னா அந்நிய தெய்வத்தண்டை இருக்கிறாங்க. அதனால் அவர் சொல்லுவார், இந்த அதிகாரத்தில் முதல் வசனம், திரும்பு. என்ன பண்ண சொல்கிறாரா இல்லையா? திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 4ஆம் வசனம் வாசித்தீங்கன்னா, உன் சீர்கேட்டிலிருந்து, அதை வாசித்தீங்க, 4ஆம் வசனம் 14:4,
நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன்,
நான் அவர்கள் சீர்கேட்டை, முதல் வசனத்தில் திரும்பு இருக்கா?
குணமாக்குவேன். இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு.
இஸ்ரவேலே, இஸ்ரவேலே இப்ப அறைகூவல் விடுகிறார். ஏன்னா ஜனங்களை ஆசீர்வதிக்க ஆசை. இப்ப ஜனங்களை ஆசீர்வதிக்கணும் அவருடைய கரத்தில் நிழல் அவங்க வரணும்.
இல்லைன்னா எதிராளி குற்றம் சாட்டுவான்.
இல்லைன்னா குற்றம் சாட்டுவான்.
தேவன் நீதி உள்ளவர் இல்லையா?
தேவன் நீதி உள்ளவர் இல்லையா?
தேவன் நீதி உள்ளவர் இல்லை?
நீதி உள்ளவர்
தேவன் நீதி உள்ளவர் தானே.
நீதி உள்ளவர் தானே.
அப்ப எதிராளி என்ன பண்ணுவான்?
எதிராளி என்ன பண்ணுவான்?
அநீதியாய் இருக்கிறவனை ஆசீர்வதிச்சா குற்றம் சாட்டுவான்.
குற்றம் சாட்டுவான்.
தேவனே, நீ நீதி உள்ளவராயிற்றே, எப்படி ஒரு அநீதியாய் செய்கிறவனுக்கு நீ நீதியான காரியங்களை செய்வீர்?
தேவனே உள்ளவராயிற்று, நீ காரியங்களை செய்வீர்.
அவன் அநீதியில் இருக்கிறான், அவன் உம்மை வழிபடலை, அவன் வேற யாரை வழிபடுறான்.
அவன் அநீதியில இருக்கிறான், வழிபடலை, வேற யாரை வழிபடுறான்,
அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி ஆசீர்வதிப்பீங்கன்னு அவன் குற்றம் சாட்டுவான்.
குற்றம் சாட்டுவான்.
அப்போ ஆண்டவர் பார்க்குறாரு, என் ஜனங்களை நான் நன்மை செய்ய போகிறேன், என் ஜனங்களை ஆசீர்வதிக்க போகிறேன், அது என் மனதில் ஏற்பட்ட ஆசை.
பார்க்கிறாரு, ஜனங்களை செய்ய போறேன், ஆசீர்வதிக்க போறேன், ஏற்பட்ட ஆசை
அப்போ ஜனங்க அங்கே இருக்கிற வரையும் ஆசீர்வதிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்னா, இப்போ கூப்பிட்றாரு பாருங்க, திரும்பி வா, என்னிடத்துல வா, என்னிடத்துல திரும்பி வா அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ திரும்பி வந்துட்டேன்னா உன்னுடைய சீர்கேட்டை நான் என்ன பண்ணுவேன்?
திரும்பி வா, என்னிடத்துல வா, என்னிடத்துல நான் என்ன பண்ணுவேன்?
குணமாக்குவேன். அல்லேலூயா. முதல் வசனம் சொல்றாரு, நீ என்ன பண்ணு, தேவனிடத்துல திரும்பு.
சொல்றாரு, தேவனிடத்துல திரும்பு.
நீ திரும்பி வந்துட்டா நாலாம் வசனம் சொல்லுது, உன் சீர்கேட்டை நான் என்ன பண்ணுவேன்?
நான் என்ன பண்ணுவேன்?
குணமாக்குவேன். நீ எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, நீ எப்படிப்பட்ட பாவ வியாதியில் இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை என்ன பண்ணுவேன்?
பரவாயில்ல பரவாயில்ல, நான் என்ன பண்ணுவேன்?
குணமாக்குவேன். நீ திரும்புறது உன் வேலை, குணமாக்குறது என் வேலை.
உன் வேலை குணமாக்குறது.
அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சீர்கேட்டை குணமாக்குவேன். வாசிங்க சிஸ்டர்.
மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன்.
மனப்பூர்வமாய். ஏன் மனதுக்குள்ள அவர் ஒரு ஆசையை வளர்த்துருக்கிறார்.
ஏன் வளர்த்திருக்கிறார்
என்ன ஆசைனா, என் ஜனங்களுக்கு நான் நன்மை செய்யணும்.
ஜனங்களை நன்மை செய்யும்
அந்த ஆசை அவருக்குள்ள இருக்கு. அந்த ஆசையினால அவர் என்ன செய்யணும்னா, அவன் பாவத்தில் இருந்தால் அந்த நன்மை அவனுக்கு செய்ய முடியாது. அதனால நீ வந்துட்டேன்னா நான் மனப்பூர்வமாக உன்னை மன்னிக்கிறேன், உன்னை நீதிமானா நான் மாற்றுறேன்.
அதனால
இப்போ நீதிமானா மாறிட்டா நீதிமானுக்குரிய வாக்குத்தத்தங்கள் உனக்கு சொந்தமாயிடும்.
மாறிட்டா
நீ பரிசுத்தவானா மாறிட்டா பரிசுத்தவானுக்குரிய வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற பிரமாணத்தின் அடிப்படையில் இருக்கிறதான நன்மைகள் உன்னை வந்து சேரும். நீ என்னை தேடி வந்துட்டா என்னை தேடுகிறவர்களுக்கு என்னென்ன கிடைக்கும் என்று இந்த பிரமாணம் சொல்லுதோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பிச்சிடும்.
அதையெல்லாம் வாழ்க்கையில
அல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, நான் மனப்பூர்வமாக உன்னை மன்னிக்கிறேன்பா.
மன்னிக்கிறப்பா,
அல்லேலூயா. உன்னை மனப்பூர்வமாக நான் உன்னை மன்னிக்கிறேன்.
நான் மன்னிக்கிறேன்,
அல்லேலூயா. நான் மனப்பூர்வமாக மன்னிக்கிறேன்.
மன்னிக்கிறேன்.
இப்போ பிள்ளைங்க தவறு செஞ்சிட்டாங்கன்னா பெற்றோருங்க அந்த நேரத்தில் அவங்கள கண்டிப்பாங்க.
நேரத்துல கண்டிப்பா
கண்டித்து உடனே அப்படியே விட்டுறதில்லை.
விட்டுறது இல்லை.
எப்படியாவது நம்ம பிள்ளை என்ன பண்ணுவான்,
எப்படியாவது இல்லை என்ன பண்ணுவான்,
திரும்ப மனம் திரும்பிடுவான், எப்படியாவது தவறை என்ன பண்ணிடுவான், உணர்ந்துடுவான் அப்படின்னு திரும்பவும் அந்த பிள்ளைங்களோட நம்ம என்ன பண்ணுறோம், பேசுகிறோம், அவங்களுக்கு உதவி செய்கிறோம், அவங்களுக்கு நன்மை செய்கிறோம். செய்கிறோமா? செய்கிறோமா இல்லையா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ அதே போல் பரம தகப்பன் அவருடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யணும் விரும்புகிறார். அதான் தயை, நன்மை செய்யும் ஆசையே தயை. அல்லேலூயா. நீங்கள் சங்கீதம் 89:17 எடுங்களேன்.
நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாயிருக்கிறீர். உம்முடைய தயவினால்
உம்முடைய தயவினால்
எங்கள் கொம்பு உயரும்.
எங்கள் கொம்பு உயரும். அல்லேலூயா. எங்கள் வாழ்க்கை உயரணும்னா உங்கள் தயவு வேணும் ஆண்டவரே. அல்லேலூயா. இங்கே கொம்பு என்பது வாழ்க்கை என்று எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள் வாழ்க்கை உயரணும்னா உங்கள் தயவு வேண்டும் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், அப்படி தயை நம்ம மேலே பெருக பெருக நம்ம உயர்ந்துட்டே இருப்போம். அல்லேலூயா. எத்தனை தடைகள் வரட்டும், எத்தனை எதிர்ப்புகள் வரட்டும், அவர் தயை நம்ம மேலே இருந்தா அல்லேலூயா எல்லா தடைகளையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நீக்கி விடுவார். அல்லேலூயா. வாசிங்க சங்கீதம் 71:20-21 வாசிங்களேன். சங்கீதம் 71:20-21.
அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை
அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்தீர். அப்படியே இருங்க. அநேக இக்கட்டுகளை பார்க்குறோமா? அநேக ஆபத்துகளை பார்க்குறோமா? பார்க்குறோமா இல்லையா? ஆனால் நமக்கு நடக்கலையே, பார்க்குறோம். இன்னைக்கு கூட சகோதரி ஜபக்குறிப்பில் சொன்னாங்க, ஃபயர் ஆக்சிடென்ட்டை பற்றி சொன்னாங்க. அவங்க அதை பார்க்குறாங்க, கேட்குறாங்க, ஆனால் நமக்கு நடக்கலை. அல்ல, ஏன் நடக்கலைன்னா தயை உள்ளவர், அவர் தயை உள்ள கரத்தை நம்மேல் வைத்திருக்கிறபடினால். ஆபத்தை பார்க்குறோம், விபத்தை பார்க்குறோம், இக்கட்டு நடக்கிறத பார்க்குறோம், அது நாச மோசங்கள் வருகிறத பார்க்குறோம். ஆனால் தேவன் நம்மேல் வராதபடி உன்னதமானுடைய நிழல், ஓ ஹல்லேலூயா, அப்படியே தயை பெருத்ததான கரத்தை, அப்படி பலத்த கரம், அப்படி ஓங்கிய புயத்தை அப்படியே பிள்ளைங்க மேலே வைத்து கோழி தன் குஞ்சுகளை சேர்த்து அணைப்பது போல தேவன் ஒவ்வொரு நாளாக அப்படியே பிள்ளைகளை அப்படி சட்டைக்குள்ளே அணைத்து கொண்டு இருக்கிறதுனால பார்க்குறோம். ஆனால் நமக்கு அது நடக்கலை. அல்லேலூயா. எத்தனையோ டெய்லி பாருங்க, தினமும் நம்ம வந்து போக்குவரத்து இருக்குது. போகையில் எத்தனையோ விபத்துகளை பார்க்குறோம், வருகையில் எத்தனையோ ஆபத்துகளை பார்க்குறோம், செய்தியில் பார்க்குறோம், நியூஸை பார்க்குறோம். எத்தனை பேர் செத்து போகிறாங்க, வியாதியிலே செத்து போகிறாங்க, அல்லது விபத்தில் செத்து போகிறாங்க. பூமி அதிர்ச்சின்றது ஒவ்வொரு நாளாக கொள்ளை நோய்கள் வருது, யுத்தங்கள் நடக்குது, ஒவ்வொரு தேசத்தில் யுத்தம் தலைவிரித்து ஆடுது. ஜனங்க கொத்து கொத்தா மரணத்தை ஜனங்க வாரி கொண்டு போகுது, மரண அந்த பிசாசு வாரி கொண்டு போகுது. ஆனால் இதை பார்க்கிறோம், இதை கேட்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு வராதபடி அவர் பாதுகாக்கிறார் என்பது அப்படியே தயை.
அல்லேலூயா. வாசிங்க. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்கிறீங்க.
ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து
நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து.
திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களில் இருந்து ஏற பண்ணுவீர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நாம மறந்துடுறேன் ஆண்டவரே, நாம மறந்துடுறேன், நான் உமக்கு தூரமாக போயிடுறேன். ஆனால் நான் உம்மை தேடணும் தான் ஆசைப்படுறேன், ஜெபிக்கணும் தான் ஆசைப்படுறேன், வேதத்தை வாசிக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனால் ஆசைப்படுறேன், என்னால் செய்ய முடியல. எப்படியாவது எல்லா ஜெபத்திலையும் நான் கலந்துக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன், ஆனால் என்னால் கலந்து கொள்ள முடியல. ஆனால் என் வாழ்க்கை இப்படி இருந்தாலும் என்னை திரும்பவும் நீ உயிர்ப்பிப்பீர். அல்லேலூயா. திரும்பவும் என்னை உயிர்ப்பிப்பீர். ஏன்னா என் மேலே ஒரு ஆசை இருக்கு, என்னை திரும்ப உயிர்ப்பித்து என்னை ஆசீர்வதிக்கும்படி நீர் ஆசையாக இருக்கிறீர். என்னை திரும்பவும் கரங்களை பிடித்து பாதாளத்தில் எந்த நிலையிலே நான் இறங்கி உம்மை விட்டு பிரிந்து போனாலும் என் கரம் பிடித்து என்னை தூக்கி நன்மை செய்ய நீர் ஆசையாக இருக்கிறீர். அல்லேலூயா. நான் எவ்வளவு தூரம் போனாலும் நான் உம்மை தேடணும்னு ஒரு ஆசை, உம்மை நோக்கி பார்க்கணும் ஒரு மன விருப்பம் எனக்குள்ள வந்த உடனே உன் கரத்தை நீட்டி நான் எவ்வளவு தூரம் போனாலும், பாதாளத்தில் போனாலும் அல்லது நரகத்துக்கிட்ட போனாலும் உம்முடைய தயவுள்ள கரம் என்னை தூக்கி என்னை உம்முடைய சமூகத்தில் கொண்டு வந்துடுது. தயை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எரேமியா புத்தகம் 18:2 சொல்லுது, குயவன் களிமண்ணினாலே ஒரு பாத்திரத்தை உண்டாக்குகிறார். அந்த பாத்திரம் அப்படி கரத்தில் அது வணைய மாட்டுது. என்ன ஆகுதுன்னா அந்த பாத்திரம் கெட்டு போயிடுது, கெட்டு போயிடுது. ஆனால் அந்த குயவன் கெட்டு போனதை விட்டில்ல, கெட்டு போனதை ஏன்? அந்த பாத்திரத்தின் மேலே தேவ தயவு இருக்கு. சே, இது செட் ஆக மாட்டுது, இது வணைஞ்சு வரவே மாட்டுது, இவன் ஒப்பு கொடுக்கவே மாட்றான், இவன் என் கரத்தில் வரவே மாட்றான், தூக்கி போடு அப்படின்னு இல்லை. திரும்பவும் கெட்டு போனதை திரும்பவும் திரிகையிலே வைத்து அவர் பாத்திரமாய் உருவாக்குகிறார். இதுதான் அவருடைய தய. அல்லேலூயா, அல்லேலூயா. கெட்டு போயிடுச்சு, ஆனா கெட்டு போய் தூக்கி போடாம, அங்க வசனம் அப்படிதான் சொல்லும், திரும்பவும் அந்த குயவன் திரிகையிலே வைத்து மறுபடியும் அதை சரி பண்ணி, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கனி இல்லை, கனி இல்லை. எஜமான் சொல்றார், வெட்டு, தூக்கி வெளியே போடு. லூக்கா 13ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு, தூக்கி வெளியே போடு. அப்போ வேலைக்காரன் சொல்றாரு, இன்னும் ஒரு வருஷம், இன்னும் ஒரு வருஷம், இன்னும் ஒரு வருஷம் பொறுமையாக இருக்கிற ஆண்டவரே, எஜமான் ஒரு வருஷம், இதுதான் தயை.
இருக்கிற ஆண்டவர் ஒரு வருஷம் தாயே
அல்லேலூயா. நீங்கள் தூரம் போனாலும், நீங்கள் விலகி போனாலும், அல்லது பாவத்தில் நீங்கள் சிக்கி கொண்டாலும், இச்சையின் வாழ்க்கையிலே உங்களை நீங்கள் இச்சையின் வாழ்க்கையில சிக்கி கொண்டு தூரம் போனாலும், தேவனை தேடாமல் நீங்கள் உலகத்தை தேடி போனாலும், அல்லேலூயா, அல்லேலூயா, அப்படியே தயை உங்கள் மேலே இருக்கிறதுனால, அல்லேலூயா, போட்டோம் போட்டோம் போட்டோம், அல்லேலூயா, எங்கே போயிடுவான்?
போனால் விலகி போனாலும் கொண்டாலும் வாழ்க்கையிலே உங்களை நீங்க வாழ்க்கையில தூரம் போனாலும் தேடாம தேடி போனாலும் போயிடுவான்.
அல்லேலூயா. சில ஆண்டுகளுக்கு முன்பதாக இங்கே வாலிபர் மத்தியில் ஒரு தம்பி உட்கார்ந்துருக்கிறாரு. அவராண்ட ஃபோன் பண்ணும்போது அப்போ அவர் சொன்னார், பாஸ்டர் இயேசுன்னு சொல்லாதீங்க, எனக்கு அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையே போயிடுச்சு.
சொன்னாரு, பாஸ்டர் சொல்லாதீங்க, போயிடுச்சு,
ஆனால் இன்னைக்கு அவர் இப்போ அவர் எதிரில் பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வருது, இயேசு நீங்கள் சொல்லாதீங்க, அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கு போச்சு.
ஞாபகம் சொல்லாதீங்க, போச்சு,
அந்த சொன்ன இயேசுன்னு சொல்லாதீங்க, அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கு போயிடுச்சு பாஸ்டர், நீ மேலே அதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை.
சொல்லாதீங்க, எனக்கு பாஸ்டர் நம்புற மாதிரியே இல்லை.
சொன்ன மனுஷன் இன்னைக்கு என் எதிரில் உட்காந்துருக்கான்.
மனுஷன்
எப்படி வந்தது?
எப்படி வந்தது?
தேவ தயவு அவனை அழைத்து வந்தது. அல்லேலூயா. தேவ அவ்வளோ விரக்தி அந்த தம்பிக்கு, அவ்வளோ விரக்தி வாழ்க்கையில், அப்படி குடும்பத்தில் ஏற்பட்ட சில சில வேதனையான சில சம்பவங்கள், விரும்பத்தகாத சில காரியங்கள் நடந்ததுனால, வேணாம் பாஸ்டர் சபைக்கெல்லாம் நீங்கள் கூப்பிடாதீங்க.
சம்பவங்கள் வேணாம் கூப்பிடாது, கூப்பிடல,
ஆனால் நான் கூப்பிடல, இப்போ தானாக வந்து உட்காந்துருக்கிறார். காரணம் தெரியுமா? அவர் மேல் இருக்கிற தேவ தயவு. நீ எங்கன்னா போ,
எங்கன்னா போ,
நீ எங்கன்னா போ, ஆனால் ஆண்டவர் உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பார்.
எங்கன்னா போ,
ஏன்னா அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தால் உன்னை இழுத்து கொண்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சில பிள்ளைகளுக்கு தெரியல, தேவனுடைய அன்பை குறித்து தெரியல,
தெரியல
தேவனுடைய நேசத்தை குறித்து தெரியல, தேவனுடைய பாசத்தை குறித்து தெரியல.
தெரியல தெரியல.
அல்லேலூயா. ஆமாம், அதை தெரியாதனா விலகி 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 போயிட்டுருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்கிறார், நீ எங்கே போனாலும் சரி, நான் திரும்ப உன்னை கட்டுவேன், திரும்ப உன்னை உயிர்ப்பிப்பேன், திரும்ப உன்னை கொண்டு வருவேன்.
போனாலும் கொண்டு வருவேன்
அல்லேலூயா. திரும்ப என் நாமத்தின் மகிமைக்காய் உன்னை நிற்க வைத்து நான் யார் என்பதை காட்டுவேன்.
வைத்து
என் மூலியமா, உன் மூலியமா என் நாம மகிமைப்படும்.
மகிமைப்படும் தீர்மானம் திட்டம் மாற்ற முடியாது.
அது என் தீர்மானம், என் திட்டம். என் திட்டத்தை யாரும் மாற்ற முடியாது. எங்கே வேணா போ.
எங்க வேணா போ,
அல்லேலூயா. என் தயை, அல்லேலூயா, என் தயை உன் மேலே இருக்கு. நான் உனக்கு நன்மை செய்ய போறேன், நான் உனக்கு நன்மை செய்ய போறேன். நான் ஆசையா இருக்கிறேன். அல்லேலூயா. நான் ஆசையா இருக்கிறேன். அல்லேலூயா. உன் வாழ்க்கையை நான் ஆசீர்வதிக்க போறேன். நீ என்ன தேடலை தான். ஞாயிற்றுக்கிழமை நீ ஆராதனையை நீ வெறுக்கிற, நீ தவிர்க்கிற, எதையாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி வீட்டிலோ வேலைக்கோ செல்ற. ஆனா தேங்க்யூல்லா, நான் உன்னை விடுறதா இல்லை.
இல்லை
அல்லேலூயா. நான் உன்னை விட்டுறதா இல்லை,
இல்ல
உன்னை எப்படி நான் கொண்டு வருவேன்.
கொண்டு வருவேன்.
அல்லேலூயா. ஜனங்க, இஸ்ரவேல் ஜனங்க அந்த அளவுக்கு எதிர்த்தாங்க, முரட்டாட்டம் பண்ணினாங்க.
ஜனங்க எதிர்த்தாங்க, பண்ணினாங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்திலிருந்து அந்த ஜனங்க பண்ணுற சேட்டை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
அதிகாரத்திலிருந்து சேட்டை நஞ்சம் கிடையாது.
14ஆம் அதிகாரத்திலிருந்து ஆரம்பிக்குது.
ஆரம்பிக்குது.
இந்த சொல்ல எனக்கு நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு.
எனக்கு ஆவியான சொல்கிற அப்படியே சொல்லிட்டு போய் 14ஆம் அதிகாரத்தை கடைசி நீங்கள் வந்துட்டீங்கன்னா எதிரி துரத்திட்டு வரான், எதிரி துரத்திட்டு வரான்.
துரத்திட்டு வரான், துரத்திட்டு வரான்.
இராணுவம் எதிரி, எகிப்து இராணுவம் வெளியே துரத்திட்டு வருது.
ராணுவம் துரத்திட்டு வருது,
இவங்க திரும்பி பார்க்குறாங்க, கிட்ட வருது.
கிட்ட வருது.
இவங்க என்ன பண்ண, ஆண்டவரே எங்களை ரட்சின்னு கூப்பிடணும்.
ஆண்டவரே
அதை விட்டுட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, எகிப்தில் கல்லறை இல்லையா எங்களை அழைச்சிட்டு வந்த?
விட்டுட்டாங்க. இவங்க சொல்றாங்க, அடிச்சுட்டு வந்த
மோசேயை பார்த்து கேட்குறாங்க ஜனங்க, எகிப்தில் கல்லறை இல்லையா எங்களை அழைச்சிட்டு வந்த?
பார்த்து கேட்குறாங்க. ஜனங்க எகிப்துல அடிச்சுட்டு வந்த பேசுறாங்க, நிறையா பேசுறாங்க.
பாருங்க எப்படி பேசுகிறாங்க பாருங்க, எதிர்மறையாக பேசுகிறாங்க. பிறகு 15ஆம் அதிகாரம் விடுதலை ஆயிடுச்சு, செங்கடல் திறந்துடுச்சு, ஜனங்க தேவன் தப்பிச்சிட்டாரு, தப்பி வைக்க வச்சுட்டாரு.
இதுல ஆயிடுச்சு, திறந்துருச்சு,
15ஆம் அதிகாரம் கடைசியில் வந்தீங்கன்னா தண்ணி இல்லை, 3 நாள் ஆச்சு.
தண்ணி இல்லை, 3 நாள் ஆச்சு, வராங்க,
மாறான்னு ஒரு இடத்துக்கு வராங்க, அங்கே தண்ணியை குடிக்கிறாங்க, கசப்பாக இருக்குது. உடனே மூஞ்சி சுளிச்சு போச்சு.
இழுத்து போச்சு.
நீங்கள் எதற்கு இங்கே கொண்டு வந்தீங்க? இந்த வனாந்தரத்தை தண்ணி இல்லை, சாகவா அப்படின்னு எதிர்மறையாக பேசுகிறாங்க.
கொண்டு வந்தீங்க தண்ணி அப்படின்னு
சாகவா எங்களை கொண்டு வந்தீங்க.
கொண்டு பாலும்
ஆண்டவர் பாலும் தேனும் கொடுக்கிற ஆசீர்வதிக்கிற தேசத்துக்கு அவர் அடிச்சு போறாரு. ஆனால் இவன் என்ன சொல்கிறான், சாகவா எங்களை கொண்டு வந்தீங்க.
போறாரு. என்ன
16ஆம் அதிகாரம் நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா அங்கே திரும்ப என்ன ஆகுது, இறைச்சி முறுமுறுக்கிறாங்க.
வந்தீங்கன்னா திரும்ப என்ன ஆகுது? முறுமுறுக்கிறாங்க.
17ஆம் அதிகாரமும் தண்ணி இல்லை, முறுமுறுக்கிறாங்க.
முறுமுறுக்கிறாங்க.
நாங்கள் அங்கே பாத்திரங்கள் அண்டையில் நல்லா தீனி சாப்பிட்டோம், இங்கே கொண்டு வந்து இங்கே வறுத்து எடுக்கிறீங்க.
எடுக்கிறீங்க.
நாங்கள் இறைச்சி பாத்திரத்தை அண்டையில் விருப்பம் போல மச்சங்களை சாப்பிட்டோம், மீன்களை சாப்பிட்டோம், இங்கே வனாந்தரத்தில் கொண்டது ஒன்றும் இல்லை, இந்த மண்ணா எதுக்கு?
மண்ணா எதற்கு
அங்கேயும் ஆண்டவர் உதவி செய்கிறார். காடைகளை இறக்கி அவங்களுக்கு என்ன பண்ணுறார், இறைச்சியை கொடுக்கிறார்.
கொடுக்க
சாப்பிட்டு சாப்பிட்டு திரும்ப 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 என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரை வேதனைப்படுத்திட்டே இருக்கிறாங்க, பிரச்சனை உண்டு பண்ணிட்டே இருக்கிறாங்க.
திரும்ப என்ன பண்றாங்க? ஆண்டவர் இருக்கிறாங்க,
ஊழியக்காரனை முறுமுறுக்கிறாங்க, ஊழியக்காரனுக்கு விரோதமாக குற்றம் சாட்டுறாங்க, குறை சொல்கிறாங்க.
முறுமுறுக்கிறாங்க, குறை சொல்றாங்க.
யாத்திராக முடிஞ்சுதா, லேவியராகம் அதை விட்டுருங்க, அது பரிசுத்தத்துக்கான, அது தேவனுடைய ஆலயத்தை குறித்த பனிமுட்டி குறித்த காரியம், அதை விடுங்க. எண்ணாகம் போயிட்டீங்கன்னா எண்ணாகத்திலேருந்து என்ன பண்ண, 11ஆம் அதிகாரம் ஆரம்பிப்பாங்க.
ஆரம்பிப்பாங்க.
அங்கே என்ன ஆகுது,
என்ன ஆகுது?
மீரியா அங்கே ஆரோன் மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க.
மீரியா ஆறு
இதுவரை விசுவாசிங்க முறுமுறுத்தா இங்கே உடன் ஊழியக்காரங்க முறுமுறுக்கிறாங்க. 12ஆம் அதிகாரம் போங்களேன், அங்கே மறுபடியும் திரும்ப என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு இறைச்சி வேணும் அழறான்.
என்ன பண்றாங்க? அழறான்.
இந்த ஜனங்களை என்ன சொல்கிறது, நாமே பரவாயில்ல போல.
பரவாயில்ல போல
12ஆம் அதிகாரத்தை இறைச்சி எங்களுக்கு இல்லைன்னு அழறான்.
ஆழறம்.
12:4 சொல்லுது, அதிகமான இச்சைக்குள்ள புறஜாதி ஜனங்களை இவங்க உள்ளே சேர்த்ததுனால அந்த ஜனங்கள் கற்றுக் கொடுக்கிற அந்த தவறுகளை இவங்க கற்றுக்கொண்டு தேவனை முறுமுறுக்கிறாங்க.
முறுமுறுக்கிறாங்க.
உடனே ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? சரி, அங்கே ஒரு காரியங்களை செய்கிறார்.
என்ன சொல்றாரு? சரி, அங்க ஒரு செய்யறார்,
ஆண்டவர் சொல்கிறார், சரி மாலையில் காடை வரும், காலையில் மன்னா வரும்.
காடை மண்ணா காரியம்
அந்த காரியம் முடியுது. தொடர்ந்து இப்படி இப்படியே போயிட்டே இருக்குது, இப்படி போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது.
போயிட்டே போயிட்டே இருக்கு.
இப்படி போயிட்டே இருக்கும்போது இப்போ என்ன விஷயம் நடக்குதுன்னா, உடனே இவன் வந்துட்டான்.
போது இப்ப இவன் வந்துட்டான்.
யாரு?
யாரு?
பிலேயாம் வந்துட்டான், பாலாக் வந்துட்டான்.
பிலேயாம் வந்துட்டான்.
25ஆம் அதிகாரத்தில் பாலாக் பிலேயாம் வந்துட்டான். 24ஆம் அதிகாரத்தில் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஜனங்களை சபிக்கணும்னு கொண்டு வரான்.
4ஆம் அதிகாரம் செய்யறாங்க, கொண்டு வர
இவ்வளோ தப்பு செய்கிறாங்க.
தப்பு செய்யறாங்க.
அவரை ஒவ்வொரு முறையும் முறுமுறுக்கிறாங்க, குறை சொல்கிறாங்க. இன்னொரு வசனத்தை நான் விட்டுட்டேன், அதை திரும்ப நான் வரேன். நீங்கள் என்ன 14ஆம் அதிகாரம் 13ஆம் அதிகாரம் போனீங்கன்னா வேவுக்காரனை அனுப்புகிறார்.
போனீங்க, அனுப்புறாரு,
அவன் போயிட்டு என்ன வந்து என்ன சொல்கிறான்? தவறா துர் உபதேசத்தை சொல்கிறான்.
தவறா சொல்றான், முடியாது,
நீ முடியாது, அவங்க ராட்சதர், நம்ம வெட்டிக்கலிங்க, நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே 14ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஜனங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ஓன்னு அழுகிறான்.
சொல்றாங்க. அழுவான்.
அழுதுட்டு என்ன சொல்கிறான்? 4ஆம் வசனத்தில் சொல்கிறான், நம்ம என்ன செய்யலாம், ஒரு தலைவனை ஏற்படுத்தி திரும்பி போவோம்.
என்ன செய்ய ஏற்படுத்தி திரும்பி போவோம்.
நடக்குதா?
நடக்குதா?
யாத்திராகம் அதை விட்டுட்டோம் பாருங்க. யாத்திராகம் 32 போங்கன்னா அங்கே போனால் ஆளை காணோம்.
ஆளை காணோம்.
மோசே மலை மேலே போயிட்டாரு.
மேல போயிட்டாரு,
மோசே மலை மேலே போன உடனே என்ன பண்ணுறது? யாத்திராகம் 19ஆம் அதிகாரத்தில் மேலே ஏறிட்டார், இன்னும் வரல.
மேல ஏறிட்டாரு.
உடனே இவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, எல்லாம் சேர்ந்து மோசேக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நமக்கு முன் நடத்துகிற தெய்வத்தை நம்ம என்ன பண்ணுவோம், கொண்டு வருவோம்னு கன்று கூட்டியை கொண்டு வந்துட்டானுங்க.
எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கொண்டு வந்துட்டாங்க.
இப்போ பாருங்க, நான் சொன்னது எவ்வளோ காரியம் செய்கிறாங்க.
காரியம் செய்யறாங்க.
ஆனால் 23ஆம் அதிகாரம் எண்ணாகமம் புஸ்தகத்தில் வந்துட்டா யார் வர்றது?
3ஆம் அதிகாரம்
பாலாக்கு வர்றாரு. 24ஆம் அதிகாரத்தில் பிலேயாம் உள்ள வந்துட்டார்.
வந்துட்டார்.
இப்போ இந்த ஜனங்களை சபிக்கணும், இந்த ஜனங்களை சபிக்கணும்.
ஜனங்களை சபிக்கணும், ஜனங்களை சபிக்கணும்.
அவன் என்னென்ன செய்கிறான், உனக்கு பொன் பொருள் தரேன்.
என்ன செய்யறான்? பொருள் தரேன்,
அந்த ராஜா சொல்கிறான், அந்த ஜனங்களை என்ன பண்ணு, நீ சபிச்சிரு, நீ சூனியம் வச்சிரு.
சூனியம் வச்சிரு.
அதான் அர்த்தம். என்ன பண்ணிடு, நீ சூனியம் பண்ணு.
என்ன பண்ணிடு, சூனியம் பண்ணு, உருப்படாது போயிடணும், இல்லாம ஆயிடணும், விளங்கக்கூடாது,
அவனுக்கு எல்லாம் உருப்படாது போயிடணும், அவனுக்கு எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆயிடணும், கை கால் விளங்கக்கூடாது. அப்படி தானே செய்கிறாங்க. நீ சூனியம், கை கால் விளங்கக்கூடாது, அப்படியே படுக்கையே ஆயிடணும்.
விளங்கக்கூடாது, ஆயிடணும்.
அவன் ஒருத்தன் கூட என்ன பண்ணக்கூடாது, எங்களுக்கு எதிர்த்து சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே இப்போ பாருங்க, இப்போ நாம தானே பண்ணுவோம், இவ்வளோ பிரச்சனை இந்த ஜனங்க.
என்ன பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது. பாருங்க, நாம தானே பண்ணுவோம். ஓ பிரச்சனை
அதுக்கு ஆண்டவரே சொல்கிறாரு, எண்ணாகமம் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில், இதுவரை என்னை 10 முறை கோபப்படுத்திட்டாங்க.
கோபப்படுத்திட்டான்.
எண்ணாகமம் 14 சொல்கிறார்.
14 சொல்றார்,
எண்ணாகமம் புஸ்தகம் 24, 23, 24 இப்போ சபிக்க உள்ளே வந்துட்டான், அந்த சப்ஜெக்ட் வந்துடுச்சு.
4 சப்ஜெக்ட் வந்துருச்சு.
இப்போ உபாகமம் புஸ்தகம் 23:5 எடுங்களேன்.
தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. சபிக்க வந்திருக்கிறாங்க.
சூனியம் பண்ண வந்திருக்கிறான் அவருடைய ஜனங்களை.
வந்திருக்கிறான். ஜனங்களை
அவங்க அந்த ஜனங்க தேவனோடு இப்போ நெருக்கமா இல்லை, தேவனோடு பிரியமா இல்லை, தேவனோடு ஐக்கியமா இல்லை, தூரமா இருக்கிறாங்க.
சும்மா இல்ல, பிரியமா இல்ல, தூரமா இருக்கிறாங்க.
ஆனா தூரமா இருந்தாலும் அந்த ஜனங்க மேல தேவனுடைய தயை இருந்ததுனால மந்திரம் பண்ண வந்தவங்கிட்ட சொல்றாரு ஆண்டவர், டேய் அவனுக்கு நீங்க, அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், அவனுக்கு என்ன பண்ணக்கூடாது?
இருந்தாலும் இதனால என்ன பண்ணக்கூடாது?
சூனியம் செய்து சபிக்கக்கூடாது, அவர்கள் ஆசீர்வதிக்கப்படணும்.
சபிக்க கூடாது.
ஏன் அங்கே வசனம் சொல்லுது, தேவன் தன் ஜனங்கள் மேல் அன்பு வைத்தபடியினாலே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஜனங்களை மந்திரவாதம் செய்து எப்படியாவது முடக்க வேண்டும் என்று எதிரிங்க பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க.
ஆண்டவர் பார்க்குறாரு, இல்லை இல்லை இல்லை, என் ஜனங்க அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க.
ஆசீர்வதிக்கப்பட்டவங்க.
அல்லேலூயா. ஜனங்க ஒன்றும் தேவனுக்கு பிரியமாக ஜீவிக்கலைங்க, அதை தான் சொல்ல வரேன்.
கேளுங்க, அதான் சொல்ல வரேன்.
ஜனங்க ஒன்றும் தேவன் நினைக்கிற மாதிரி வாழலை.
வாழல,
ஜனங்க ஒன்றும் தேவனோடு நல்ல உறவு இல்லை, நெருக்கமாக இல்லை, ஜபம் இல்லை, வேத வாசிப்பு இல்லை, ஜபம் வச்சாலும் வரதில்லை, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வச்சாலும் வாரத்துக்கு ஒரு மாசத்துல ஒரு முறை வந்து எட்டி பார்த்துட்டு போற.
உறவு இல்லை, சும்மா இல்லை, ஜெபம் இல்லை, வாசிப்பு இல்லை, வரதில்லை, போற.
ஆனால் உனக்கு விரோதமாக மந்திரக்காரனா பண்ணுறான், சில மந்திர வித்தைகளை செய்ய ஆயத்தமாக இருக்கிறான்.
ஆனா என்ன பண்றான்?
உனக்கு விரோதமாக இருக்கிற ஜனங்க பணத்தை கொடுத்து இவன் வாழ்க்கை அவ்வளோதான், இவன் எழும்பவே கூடாது, இவன் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, இவன் ஆசீர்வதிக்கப்படக்கூடாதுன்னு செயல்படுறாங்க.
சுத்தமா இருக்கிறான்.
பணத்தை கொடுத்து சில எதிராளிகள் செயல்படுறாங்க. அங்கே வந்து நிற்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர்
அல்லேலூயா. அவன் ஜெபம் பண்ணல தான், வேதத்தை வாசிக்கல தான், எனக்கு கீழ்ப்படியில தான், வேத வசனத்தை கேட்காம போறான் தான், எந்த ஜபத்திலையும் கலந்து கொள்ள, தேவ ஊழியக்காரன் சொல்றது கீழ்ப்படியில, அவன் வந்து அவன் சரியான உறவு இல்லை தான், ஆனா அவன் என் பிள்ளை.
பண்ணலதான், வாசிக்கலதான், இப்படிலதான் போறான் கொள்ள இல்லதான்.
அல்லேலூயா. ஆனா நல்ல உறவு இல்லை, அவன் பாவத்தில் தான் ஜீவிக்கிறான், இச்சையின் வாழ்க்கையில் இருக்கிறான்.
ஆனா உறவில்லை, ஜீவிக்கிறான், இருக்கிறான்,
அவன் கண்ணில் கண்கள் இச்சை குடிகொண்டு இருக்கு, அவன் சரீரத்தில் மாம்ச இச்சை குடிகொண்டு இருக்கு, ஜீவனத்தின் பெருமையில வாழறான், பணத்தாசை பிடிச்சு வாழறான், பொருளாசை பிடிச்சு வாழறான்.
கொண்டு இருக்கு, கொண்டு இருக்கு,
எனக்கு ஏன் என்னுடைய உறவில் அவன் வரல, ஆனா அவன் என் பிள்ளை.
வரல. என் பிள்ளை
இதுதான் அவருடைய தயை. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எத்தனையோ தரமோ அவர் நம்பிக்கையை நம்ம உடைச்சிருக்கிறோம். அவர் உங்களை நம்புறார், எனக்கு இவன் பிரியமா வாழ்வான். ஆனால் எத்தனை தரமோ அவர் நம்பிக்கையை நம்ம உடைச்சிருக்கிறோம். ஆனால் அவர் நம்ம கைவிடலை. எத்தனை தரமோ நம்ம அவருக்கு தூரமாக போயிருக்கிறோம். இன்னும் நமக்குள்ள சாராய பழக்கம் இருக்கு, இன்னும் சிகரெட் பழக்கம் இருக்கு, இன்னும் பான் பராக், பீடா, இப்படிப்பட்டதான புகையில போதை வஸ்துக்களுடைய பழக்கம் இருக்கு. நான் அதை யோசிப்பேன், இப்படிப்பட்ட பழக்கத்தெல்லாம் இவங்க இருக்கிறாங்களே, உண்மையாக நான் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க, இவங்கெல்லாம் ஆண்டவர் ஏன் சும்மா விடுறாரு அப்படின்னு நினச்சிருக்கிறேன்.
தேவனை தேடவே இல்லையா அந்த மனுஷன், அவனை எதனா ஒன்று பண்ணாதான் அவன் தேவனை தேடுவான் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். எந்த ஜெபத்துக்கும் இவங்க வரல, இவங்களை ஆண்டவர் சும்மா விட்டுட்டே இருக்கிறாரு. நான் மாம்சத்தை நினச்சிருக்கிறேன். இந்த குடும்பம்லாம் சரியாக ஒத்தே இல்லையே, சபைக்கும் லாபம் கிடையாது, தேவனுக்கும் லாபம் கிடையாது, எதுக்கு தான் இவங்க இருக்கிறாங்க, ஏன் இவங்களை கர்த்தர் சந்திக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிருக்கிறேன்.